எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா, நம்ம நோன்பு திறக்கிறதுக்காக இஃப்தாருக்காக தாங்க நம்ம வந்து இப்போ வந்து மீன் லாலிபப்பு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். நம்ம நார்மலாக எப்போவுமே வீட்டில் வந்து நம்ம சிக்கனில் லாலிபப் பண்ணுவோம், நண்டில் லாலிபப் பண்ணுவோம், அப்புறம் வந்து பீஃபில் லாலிபப் பண்ணுவோம், மட்டனில் பண்ணுவோம், எல்லாத்துலேயுமே நம்ம லாலிபப் பண்ணுவோம், எக்கில் கூட பண்ணுவோம். நான் இதை வந்து இப்போ இந்த வாட்டி வந்து நான் வந்து மீனில் நான் வந்து பண்ணலான்னு இருக்கேன். மீன் வந்து பாறை மீன் தான் எடுத்துருக்கிறேன். அந்த பாறை மீனை வாங்கி கட் பண்ணி பாருங்கள், உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதுலேருந்து வந்து முள் இல்லாமல் நம்ம வந்து இந்த ஃப்ளஷை மட்டும் நம்ம வந்து பிரித்து எடுக்கணும். வெறும் மீனில் முள் இல்லாமல், சுத்தமாக முள் இல்லாமல் வெறும் கறியை மட்டும் நம்ம வந்து பிச்சு எடுக்கணும். அடுத்து பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து ஒரு அரை கிலோ வேக வச்சு தோல் உரித்து உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து வெங்காயம் பாருங்கள், வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். வெட்டி நைஸாக ஃபைனாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லி. இப்போ இதெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மீனை வந்து உரித்து பிச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். அது மாதிரி வந்து உருளைக்கிழங்கையும் மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்தது மீனையும் நம்ம வந்து உதுத்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். மீனையும் நம்ம நல்லா உதுத்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். மீன் வந்து நிறையா தாங்க இருந்துச்சு. நம்ம வீட்டு செல்லக்குட்டிங்களாம் என்ன பண்ணிருச்சு, மீன் வாசனைக்கு என்னை மீனை வந்து பிரித்து எடுக்கவே விடலை, ரொம்ப ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. அதனால அவங்களுக்கு பாதி கொடுக்குறதா போயிடுச்சு. அவங்க வந்து லஞ்சுக்கு வந்து மீன் தான் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நைட்டு டின்னருக்கு வந்து அவங்க மீட்டு வெரைட்டியாக தான் சாப்பிடுவாங்க. அது ஒரு ஒரு டைமுக்கு ஒன்று ஒன்று தான் சாப்பிடுவாங்க. அதனால் அந்த மீன் வாசனைக்கு அவங்களுக்கு டெம்டிங்காக என்ன பண்ணிட்டாங்க, விடமாட்டேன்ட்டாங்க. எனக்கு அந்த மீனை கொடுத்தாலே கொடு. இப்போ நம்ம டெய்லி வீட்டில் மீன் சமைக்கும் போது குழம்பு வச்சாலும் வறுத்தாருமே சட்டையே பண்ண மாட்டாங்க. அது அவங்க சாப்பாடு இல்லைன்னு அவங்களுக்கே தெரியும். ஆனால் மீனை வந்து அவிச்சிட்டா முடிஞ்சு போச்சு, அது வந்து அவங்க சாப்பாடு, நம்மக்கிட்டலாம் சாப்பிட விட மாட்டாங்க. ஒரே பிரச்சனை பண்ணிட்டாங்க 3 பேரும் சேர்ந்து. அதனால் பாதி அவங்களுக்கு கொடுத்தாச்சு, பாதி தான் வந்து நமக்கு வச்சுருக்குறோம். இப்போவும் அவங்க சாப்பிட்டுட்டு என்னை கீழே நின்று பார்த்துட்டே இருக்காங்க, அம்மா ஏன் பேலன்ஸை மேலே எடுத்துகிட்டு போனால் நமக்கு கொடுக்கல அப்படின்ட்டு. அதனால் நமக்கு வந்து பாதி மீன் நமக்கு கிடச்சிருக்கு, பாதி அவங்களுக்கு சாப்பிட்டுட்டாங்க. அவங்களுக்கு தனியாக ஒரு ரூமில் வச்சாச்சு, அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் வந்து கிட்டலாம் இதுக்கிட்டலாம் நம்ம சாப்பிட்ற பொருள்கிட்டலாம் வந்து டிஸ்டர்ப்லாம் பண்ண மாட்டாங்க, கேட்பாங்க. நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்க ரூமில் போய் அவங்க தனியாக சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்க வேக வச்சு அரை கிலோ உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ அதில் வந்து நம்ம வேக வச்சு அது முள் இல்லாமல் நல்லா பிரித்து எடுத்த மீனை நம்ம வந்து இப்போது இந்த பிரித்து எடுத்த மீனை வந்து நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கோட வந்து சேர்த்துடலாம் லாலிபப்புக்கு. முள்ளே இல்லாமல் இந்த மீன் அந்த மீன்லாம் கிடையாதுங்க. முள் இல்லாமல் எந்த மீனை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நல்லா தான் இருக்கும். இதோட ஒரு அரை கப் அளவுக்கு பிரெட் கிராம்ஸ் சேர்த்துக்கிறேன்.
அரை கப் அளவுக்கு பிரெட் கிராம்ஸ் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 2 முட்டை சேர்த்துக்கலாம். 2 முட்டை சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து மீன் இல்லையா, ஸ்மெல் வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, அடுத்ததாக பச்சையாக வெட்டின கொத்தமல்லி, அடுத்ததாக மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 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 1.5 லெமனோட லெமன் ஜூஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜூஸை புழிஞ்சு பாட்டிலில் வச்சுருக்கிறேன். நான் வந்து ஒரு 1.5 பழத்தோட ஜூஸ் வந்து சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம வந்து காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்கணும். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தனியா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சோம்பு தூள் சேர்க்குறேன். ஏன்னா மீனுங்கிறனால சோம்பு போட்டோம்னா ஸ்மெல்லாம் இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து பெப்பர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது லாலிபப்புக்கு. நான் ஒரு 1/4 கிலோ அளவு தான் சொன்னேன். 1/4 கிலோ விட கம்மியாக சேர்ப்போம். ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்குன்னு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ அது நல்லா நம்ம பிசைஞ்சு கொடுக்கணும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு வரணும். இப்போ நம்ம மீன் லாலிபப்புக்கு நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். உப்பு மட்டும் ஒன்றும் போடலை. உப்பு நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இப்போ நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். ஏன்னா மீனுக்கு நம்ம உப்பு தான் போட்டிருக்கோம். அதே மாதிரி உருளைக்கிழங்கு கொஞ்சம் கொஞ்சம் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இப்போ இதை நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம ஃபிஷ் லாலிபப்புக்கு நம்ம வந்து எல்லாம் நம்ம எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பிரெட் கிராம்ஸ் எடுத்து வச்சுட்டோம். லாலிபப்புக்கு தேவையான ஐஸ் குச்சியும் நம்ம வந்து எடுத்து வச்சுட்டோம். அடுத்ததாக இதுக்கு வந்து ஒரு பேட்டர் ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து மைதா வந்து ஒரு 150 கிராம் எடுத்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் வந்து ஒரு பாதி, இப்போ 150 கிராம் நம்ம மைதா சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் பாதி அளவுக்கு நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இது பத்தாது தான், இவ்வளோ மாவுக்கு வந்து இது பத்தாது தான். நம்ம பத்தலைன்னா நம்ம கரைச்சிக்கலாம். கரைச்சி நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா எப்போவுமே நம்ம கரைக்கும் போது பேலன்ஸ் நின்று போயிடுது, வேஸ்ட்டாக தான் ஆகுது. இது நம்ம வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு பார்ப்போம். பத்தலைன்னா நம்ம வந்து திருப்பி மறுபடியும் நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். தண்ணி கம்மியாக தான் இருக்குது, பத்தாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
கட்டி இல்லாமல் நம்ம நல்லா கரைச்சிக்கணும். அப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும், எந்த ஸ்மெல்லுமே இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக அருமையாக இருக்கும். நம்ம வந்து எல்லாமே நம்ம வறுத்தது தான் நம்ம போட்டிருக்கோம். சீரகம், மிளகு, சோம்பு, தனியா எல்லாமே நம்ம வறுத்தது தான் போட்டிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்மெல்லாக அழகாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சூப்பராக நம்ம வந்து கரைச்சிட்டோம். அடுத்தது ஒரு கையில் நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். மாவை இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்குவோம். நல்லா டைட்டாக குச்சியில் நல்லா அமுக்கி பிடிக்கிற மாதிரி நல்லா டைட்டாக பண்ணிக்கணும். பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இந்த மைதா மாவில் டிப் பண்ணிடணும். டிப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து ப்ரெட் கிராம்ஸில் போட்டுடணும். போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடணும். நல்லா குச்சியில் வந்து நல்லா ஒட்டி பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா பிடிக்கணும் லாலிபப்பை. நல்லா இந்த இடத்த இப்படி வந்து அமுக்கி கவர் பண்ணணும். நல்லா மாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெட் கிராம்ஸில் போட்டு பெரட்டி எடுத்துடணும். பாருங்கள், லாலிபப்பு எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். இதே மாதிரியே நம்ம இந்த மாவில் வந்து எல்லா லாலிபப்பையும் இதே மாதிரியே நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இந்த லாலிபப்பை வந்து நம்ம அடுக்கிறதுக்கு ஒரு பிளேட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வந்து இதை ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பிளேட்டில் பாருங்கள், ஒரு பெரிய பிளேட்டு அகல பிளேட்டாக எடுத்திருக்கேன். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். நிறைய கார்ன்ஃப்ளவர் கொட்டி பரத்தி வச்சுருக்கேன். ஏன்னா அதில் கூட ஒட்டிக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி அடுக்கணும். எல்லா லாலிபப்பையும் இதே மாதிரி அடுக்கணும். நம்ம செஞ்சு எல்லா லாலிபப்பையும் இதில் கவர் பண்ணிவிட்டு இதுக்கு மேலேயும் நம்ம வந்து அடுக்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா மேலே ஒரு ஷீட்டு போட்டு அதுக்கு மேலே மாவு போட்டதுக்கப்புறம் தான் நம்ம டபுள் லேயர் போட முடியும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லேயர் முடிப்போம்.
இப்போ நம்ம ஃபிஷ் லாலிபப்பை சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து ஃப்ரீசரில் தான் நம்ம வந்து இப்போ வச்சு செட் பண்ண போகிறோம். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு பாருங்கள் லாலிபப்பு. நம்ம ஃப்ரீசரில் செட் பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம அடியில் பிளேட்டுக்கு அடியிலேயே நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டு தான் நம்ம வந்து நம்ம லாலிபப் அடுக்கியிருக்கோம். இப்போ இதுக்கு மேலேயும் நம்ம கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் வந்து நம்ம லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு மூடிடணும். நம்ம ஃப்ரீசரில் வச்சாலுமே நம்ம தண்ணி கிண்ணி உள்ளே போயிடாமல் பாதுகாப்பாக வைக்கணும். வச்சாதான் உள்ளே வந்து தண்ணி இறங்காமல் சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு இப்போ இதை ஃப்ரீசரில் வச்சுருவோம். வச்சுட்டு நம்ம தேவை உள்ளும்போது எடுத்து எடுத்து பொரிச்சிக்கலாம். இது கிட்டத்தட்ட ஃப்ரோசன் தான். நீங்கள் வந்து ஒரு மாதத்துலேருந்து 15 ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரோசன் பண்ணிடணும், ஃப்ரீசரில் வச்சிடணும். தேவைக்கு மட்டும் நம்ம எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் 1 2 எடுத்துக்கலாம், இல்லை 10 எடுத்துக்கலாம், இல்லை 5 எடுத்துக்கலாம். அப்படியே ஃப்ரீசர் உள்ளேயே இருக்கணும். இருந்துச்சுன்னா அப்படியே இருக்கும். அதை எடுத்து நீங்கள் வெளியில் வச்சிட்டிங்கன்னா லூஸ் ஆகிடும். நீங்கள் எடுத்து எண்ணெயை காய வச்சுட்டு ஐஸாக இருக்கும்போதே எண்ணெயில் போட்டுடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பிரியாது. நீங்கள் ஐஸ் விட்டு லூஸ் ஆன உடனே எண்ணெயில் போட்டிங்கன்னா அப்படியே பிரிஞ்சு போயிடும். அப்படி செய்யக்கூடாது. ஐஸாக இருக்கையிலே எண்ணெயில் போட்டுடணும். இதுதான் வந்து ஃப்ரோசனோட மெத்தடு. நம்ம மீன் லாலிபப் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ வந்து நம்ம எண்ணெயை காய வச்சுட்டோம். மீன் லாலிபப் ஒன்று ஒன்றா நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். வாங்க, நம்ம போட்ட லாலிபப்பு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ எடுத்துடலாம். இது போலே நம்ம மிச்சம் இருக்கிற எல்லா லாலிபப்பையும் பொரிச்சு எடுத்துடலாம். இந்த நோம்புக்கு இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. இந்த மீன் லாலிபப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.